ஏய் ஏய்,
நாளைக்கு போடலான்னு போனா பாரு. போகும்போது பார்த்தா என்ன காலி ஆகி போயிடுச்சு.
என்ன காலியாகி போச்சு? என்னதான் பண்ண முன்னாடி?
என் பொண்டாட்டி சிக்கனமானவோ சிக்கனமானவோ.
ஏய்,
நானே எண்ணெய் வாங்கி கொடுத்த மாதிரி 1/4 லிட்டர் எண்ணெய் வாங்கி கொடுத்து 2 வருஷம் ஆச்சு.
2 வருஷம். அடே தாராள மனசுக்காரன்.
என்ன
ஏய்,
எவ்வளவு வாங்கி கொடுத்தேன். அவன் என்ன பண்றான், மொத்தம் ஊத்தி அப்படியே மொத்தம் தாளிச்சு போடுறான்.
அட பாவி, மொத்த எண்ணெயும். ஏய்
1/4 லிட்டர் எண்ணெய் 2 வருஷத்துக்குள்ள காலி பண்ணிட்டான்.
ஏய்
நான் என்ன பண்றது, நான் எங்க போய் சம்பாதிச்சு எடுத்தாந்து கொடுக்கணும்?
ஏய்
அதனால என் பொண்டாட்டி என்னென்ன பண்றீ அப்படின்னு சொன்னபோது சொன்ன உடனே தினால் எடுத்து ஊத்தி தாளிச்சு எடுத்து கொடுத்து தாளிச்சுக்கிறான்.
ஏய், அட பாவி, மண்ணெண்ணையா? அதை ஊத்தி யாராவது சாப்பிடுவாங்களா?
அதான் இதான் எவ்வளவு சிக்கனமாக்குது, என்ன சிக்கனமானது, மண் நல்லா சிக்கனமானது, சூப்பரா இருக்குது சாப்பாடு, புள்ளியார் வேற.
அடடே. ஏய் ஏய் ஏய், ஐயோ, ஏடா அப்படி நாறுது பாவி? ஏன் நாத்து அடிக்கிறது?
என்ன மாதிரி இருக்குது, தேவாமிர்தம் மாதிரி இருக்குது சாப்பாடு, புள்ளியார் வேற.
ஏது அதுவா? அட பாவி, சாப்பிட்டதெல்லாம் வெளியே வந்துடும் இருக்குது.
போய்
அந்த அளவுக்கு நாத்து அடிக்குது.
எந்த அளவுக்கு நாத்தடிதா பாரு, காவடி துணி எடுத்து கட்டி கொடுத்து அடிச்சுக்கிறான்.
என்ன துணி அது? டேய் டேய், கண்ணை கழுவிட்டு பாரு, காவடி துணியாது நல்லா தெளிவா பாரு.
என்ன ஏன் என்ன துணி?
அது என்ன துணி தான் பாராத. அட பாவி,
எப்பா ஐயோ, எங்க பாட்டி பாவாட
இதுல ஏடா சாப்பாடு கண்டு வருவாங்க? டேய் ஏய் ஏய்
நிஜமா எங்க பாட்டி குடிச்சிட்டு பாத்ரூம் மேல பாவாடை கட்டி போட்டா பாரு.
ஏய்,
அவசர அவசரத்துக்கு என் பொண்டாட்டி எடுத்துல கட்டி அடிச்சுட்டு இருக்கிறான். எங்க பாட்டி அப்படியே பாயில நாத்தடிக்குது.
அதை என்ன சாப்பிட சொல்றேன்?
ஐயோ,
அட பாவி, அதை என்ன சாப்பிட சொல்றேன்? சாப்பிடுறதா நீ தனியா உட்காந்து சாப்பிடு.
அது வேஸ்டா போடும்.
ஏய், ஒரே நாத்தடா பாவி.
சாப்பிடு. சரி விடு.
ஏய் சாரி, நீ போய் தனியா உட்காந்து சாப்பிடு. நான் போயிட்டு ஓடி வா.
சின்ன சின்ன வாழைப்பழம் இங்கே பாருங்க, அதை வாங்கி நீங்க சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்குங்க.
சின்ன சின்ன வாழைப்பழம் இங்கே பாருங்க, இதை வாங்கி நீங்க சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்குங்க.
சின்ன சின்ன வாழைப்பழம் இங்கே பாருங்க, அதை வாங்கி நீங்க சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்குங்க. சின்ன சின்ன வாழைப்பழம் அழகை பாருங்க,
சின்ன சின்ன வாழைப்பழம் அழகை பாருங்க,
சின்ன சின்ன வாழைப்பழம் அழகை பாருங்க, அதை வாங்கி நீங்க சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்குங்க. அதை வாங்கி நீங்க சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்குங்க. வாங்க வாங்குங்க, வந்து விலையை கேளுங்க, ஒரு படி 10 ரூபாங்க. இத பாருங்க, வந்து நீங்க வாங்கி பாருங்க.
இத பாருங்க, வந்து நீங்க வாங்கி பாருங்க.
சின்ன சின்ன குண்டு மல்லி 100 ரூபாங்க, நீங்கள் என்ன வாங்கித்தாலும் தலையில் சூடுங்க.
சின்ன சின்ன குண்டு மல்லி 100 ரூபாங்க. நீங்கள் என்ன வாங்கித்தான தலைகள் சூடுங்க. தலையில தான் சூடிக்கிட்டு நீங்க செல்லுங்க. தலையில தான் சூடிக்கிட்டு நீங்க செல்லுங்க. நீங்களும் தான் வாங்கித்தான தலைகள் சூடுங்க. நீங்களும் தான் வாங்கித்தான தலைகள் சூடுங்க. வாங்க வாங்குங்க வந்து விலையை கேளுங்க.
ఇది ఎక్కడ కథ ఇది? ఏ ఊర్లో కొంటారు కథ?
வாங்கி நீயும் தலையில் சூடுங்க.
మీటింగ్ అని తక్కువ మనకి మెడ్రాస్ పోయి బెంగళూరుకి వచ్చి బెంగళూరు నుంచి
இத பாருங்க, வாங்கி நீயும் தலையில் சூடுங்க.
என்னடா இது?
కடைசி வரை வீட்டுல வச்சு.
என் அண்ணன் தேடி வருகின்றேன், எங்க செல்ல தெரியவில்லையே. சரி, அவன் எங்க சென்றாலும் விடவே கூடாது. அவனுடைய பின்தொடர்ந்து செல்கின்றேன். அவன் என்ன செய்கிறது பார்க்கின்றேன். வர்றேன்.
ஏய் வாடா வாடா.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா, மயிலாக வந்தாளா, மயிலாக வந்தாளா. அத்தான பார்த்து அசந்து போகிருந்தாளா. மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா, மயிலாக வந்தாளா.
ஏய் படுபாவி, என்ன இது? ஏய் என்ன ட்ரெஸ் இது?
பெண்கள் அணியக்கூடிய
ஏய் பெண்கள் அணியக்கூடிய ஆடையை நீ ஏன் போட்டு வந்த?
ஏன்னா ஆண்கள் போட்டுக்கிறதா பொம்பளை போட்டுக்கிறாங்க.
எங்க போட்டுக்கிறாங்க நீ பார்த்த?
ஏன் jeans pant, leggings, T shirt இதெல்லாம் அவங்க போட்டுக்கிறாங்க.
ஏய்
ஏன் நம்ம போட்டுக்கூடாதா?
அதே மாதிரி.